Hello friends, welcome back to my channel AnanAthi Family. ஒரு காரசாரமான பச்சை மிளகாய் சட்னி ரெசிபி பார்க்கலாமா? இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே போதும். டக்குன்னு வந்து சூப்பர் சைட் டிஷ்ஷாக Idly தோசைக்கு இந்த பச்சை மிளகாய் சட்னி ரெடி பண்ணிடலாம். நல்லெண்ணெய் போட்டு தாளித்து ஊற்றி நம்ம இட்லியோடு வச்சு சாப்பிடல டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. எப்படி சில வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சை மிளகாய் சட்னிக்கு தேவையான பொருள் பத்து அல்லது பதினஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. காம்பை கிள்ளி போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் நாலஞ்சு எடுத்து இந்த மாதிரி க கட் பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூண்டு ஒரு மூணு நாலு கிட்ட, கருகப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுமே வந்து ஒரு ஒரு கொத்துக்கிட்ட எடுத்திருக்கேன். அப்புறம் புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளி வந்து எடுத்திருக்கேங்க. உப்பு தேவையான அளவு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சிக்க போகிறோம். Idly, Dosa, தயிர் சாதம் இதுக்கு எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சல்லு சல்லு சல்லுன்னு Idly பூரா காலியாயிரும். அந்த அளவுக்கு வந்து இட்லியும் தோசையும் இழுத்துருங்க இதனோட டேஸ்ட்டுக்கு. இப்போ எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு புளி வந்து எப்பயுமே கொட்டை நீக்கின புளியை சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச எல்லா திங்ஸையுமே சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இதை இப்போ அப்படியே ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இந்த Chutney அரைக்கிறதோட இதுக்கு தாளிப்பு ரொம்ப முக்கியங்க. நல்லெண்ணெயில் தாளித்து ஊற்றினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி லிக்விடாக வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து கெட்டி சட்னியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த கன்சிஸ்டன்சிலேயே நிறுத்திக்கலாங்க. நம்ம AnanAthi Family channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தாளித்து கொட்டிடலாம். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம சட்னியில் சேர்த்துட்டோன்னா சூப்பரான தாளிப்பு ரெடி ஆயிருங்க. நல்லெண்ணெய் வாசத்தோட இந்த பச்சை மிளகாய் சட்னி Idly தோசைக்கு வச்சு சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட் அற்புதமாக இருக்குங்க. Idly Dosa வைக்க வைக்க இழுத்துக்கிட்டே போகுங்க, பத்து பதினஞ்சு கிட்ட. இந்த ஈஸி பச்சை மிளகாய் சட்னி ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இட்லியோடு வச்சு இந்த பச்சை மிளகாய் சட்னியை சாப்பிட போகிறேன். ரெண்டு Idly வச்சு பக்கத்தில் கொஞ்சமாக பச்சை மிளகாய் சட்னி வச்சாலே போதுங்க. கொஞ்சோண்டு Chutney வச்சாலே நாலஞ்சு Idly சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம AnanAthi Family channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my video.